சுகருக்கு இருக்கிறதுலையே ஒஸ்டி எனிமி கோக்கு. கோக்கு குடித்தோம்னா நிறையா சுகர் 150லேருந்து 200 வரைக்கும் கூடும். ஆனால் நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி கோக்கு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த ஹெல்த்தி கோக் குடித்தோம்னா சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். வந்து கடையில் பால்சிமிக் வினிகர் அப்படின்னு சொல்லி ஒரு வினிகர் விற்கிது, ஆன்லைனில் கிடைக்குது, பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. அந்த வினிகரை 2 டீஸ்பூனு, ரொம்ப வேண்டாம், 2 டீஸ்பூனு. இந்த வினிகர் வந்து கொஞ்சம் துவப்பாக இருக்கும். அது கொஞ்சம் போல கருப்பட்டி இல்லை சர்க்கரை, நிறையா வேண்டாம், இனிப்புக்காக. நம்ம லோக்கல் சோடா ரெடி. இதை வந்து ஸ்ட்ரா வச்சு குடிக்கணும், ஏன்னா இதுல வினிகர் இருக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரா வச்சு குடிக்கணும். சரி, இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு போடுங்க. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.